அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். பணபரஸ்தானத்தில் 2, 5, 8, 11ஆம் பாவத்தை வந்து அப்படியே நம்ம இணைச்சி கொண்டு வந்துட்டுருக்கோம். அப்படி அதனை தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோ அப்படியே நான் போட்டுகிட்டே வந்துட்டுருக்கேன். நேற்று கூட 2ஆம் பாவத்தை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு ஓரலாக சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் 5ஆம் பாவத்தை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்கிறேன், சரிங்களா? அதாவது ஜாதகத்தில் 5ஆம் பாவம் வாய்ப்பு ஸ்தான பாவம், அதிர்ஷ்டஸ்தான பாவம் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் பாவம். இந்த 5ஆம் பாவத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி கமெண்டில், நம்மளுடைய சேனலில் கமெண்டில் ஒருத்தர் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு பலன் சொல்லிவிட்டு இந்த வீடியோ அப்படியே தொடருவோம், சரிங்களா? சாந்தா ஈஸ்வரி அதாவது குழந்தை எப்போ கிடைக்குன்னு கேட்டிருக்கீங்க. கரெக்டாக 5ஆம் பாவத்தை பற்றி பேச போகிறேன். உங்களுடைய கமெண்டையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பதிவில் உங்களுடைய ஜாதகத்துக்கு நான் பலன் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். ஏன்னா 5ஆம் பாவம் தான் புத்திரஸ்தானம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. அதனால் உங்களுடைய கேள்விகளுக்கு லைட்டாக ஒரு 2 வரியில் பலன் எப்படி இருக்குங்க பார்த்து சொல்லிவிட்டு இந்த வீடியோவை தொடரலாம். சாந்தா ஈஸ்வரி, நீங்கள் 99 அனுப்பியிருக்கீங்க. 2009, 2019, 20, 21, 22, 23, 24, 25, 26வது வயசு உங்களுக்கு ரன்னிங்கில் இருக்குது. 26 வயசுன்னு எடுத்து பார்க்க போனால் 1:59 PM, 1:59 PM. கன்னி லக்கணம், ரிஷபராசி, கார்த்திகை ரோகிணி, ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் ரிஷபராசியில் பிறந்திருக்கீங்க. ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் ரிஷபராசியில் பிறந்திருக்கீங்க. ரிஷபராசின்னு எடுத்து பார்க்க போனால் இப்போ இருக்க கோச்சார கால நிலைகள் ரொம்ப நல்லா இருக்குது. கோச்சார ரிலேட்டடாக சனி பேச்சு குரு பேச்செல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லக்கணம் வந்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு அதாவது வந்து முதல்ல குழந்தை பாக்கியம்னு கேட்டுட்டீங்க. அதுக்கு வந்து நேராக 5ஆம் பாவத்தை பார்ப்போம். அதுக்கு அடுத்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி கணிக்கிறதுக்கு வந்து ஜாதகத்தில் 1, 5, 9 இந்த மூணையுமே வந்து ஃபேஸ் பண்ணி பார்க்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்லுதேன், 2ஆம் பாவத்தை பற்றி கணிக்கும் பொழுது அது வேறு மாதிரியான பலன்களை கொண்டு வந்து நம்ம கணிக்கணும். ஒரு ஜாதகருடைய அகம் சார்ந்த பாவத்தை கணிக்கும் பொழுது திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த 5ஆம் பாவத்தை 1, 5, 9 ஜாயின் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சாந்தா ஈஸ்வரி, உங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், அதாவது வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ரிஷபராசியில் இருக்குது, கன்னி லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க. 1, 5, 9 இந்த 3 இடத்தையுமே வந்து பாவகரங்களை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அதாவது சூரியன் சந்திரன் ரெண்டு கிரகமும் சேர்ந்து அமாவாசை இருளில் வந்து பிறந்திருக்கீங்க நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அது 9ஆம் வீட்டில் போய் இருக்குது. கன்னி லக்கணத்துக்கு 9ஆம் வீட்டில் சூரியனும் சந்திரனும் கூடியிருக்கிறாங்க. லக்கணத்தில் கன்னி லக்கணத்துக்கு ஆகாத கிரகம்னு அடிக்கடி சொல்லுவேன். 3, 8ஆம் எட்டு அவயோகஸ்தானம் மாரகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் லக்கணத்திலே இருக்கிறாரு. சாந்தாஈஸ்வரி, உங்களுடைய ஜாதகத்தை வந்து லக்கணத்தில் செவ்வாய், 9ல் சூரியன் சந்திரன், 5ல் வந்து கேது இருக்கிறாரு. 5ல் கேது இருந்து சனி, அதாவது 8ல் போய் சனியும் குருவும் இருக்காங்க. சனி நீசம் பெற்றிருக்கிறாரு.
நீசனுக்கு வீடு கொடுத்த கிரகம் சந்திரனுக்கு கேந்திரத்திலேயோ ஆட்சி உச்சமோ வாங்கலை, திக்பலம் கூட வாங்கலை. அதனால் நீச பங்கம் சனிக்கு கிடைக்கல. ஆனாலும் குருவோட கூடி இருக்கிறனால சனிக்கு ஓரளவுக்கு சுபபலம் கிடைச்சிருக்குது. பலம் கூட சொல்ல முடியாது, சரிங்களா? அந்த சுபத்தன்மை கிடைச்சிருக்குது அப்படின்றத வேணால் சொல்லிக்கலாம். ஆனாலும் என்ன, அந்த குருவோட கூடியிருந்தாலுமே அது வந்து கன்னி லக்கணத்துக்கு அந்தளவுக்கு ஒரு பெரிய நல்ல அமைப்புன்னு சொல்லிட முடியாது. சரி, இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்குது. உங்களுடைய ஜாதக ரீதியாக தசாபுத்தி அமைப்புகள் எடுத்து பார்க்க போனால் இப்படி இருந்துச்சு அப்படின்னா தசாபுத்தி அமைப்புகள் மூலமாக நமக்கு ஒரு சில பலன்கள் நடக்கும், நடக்காது, கிடைக்கும், கிடைக்காது அப்படிங்கிறது வந்து தசாபுத்தி அமைப்புகள் காட்டிடும். உங்களுக்கு நடக்கிற தசை ராகு தசையில் செவ்வாய் புத்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2024 செப்டம்பர் மாதம் சந்திர புத்தி முடிஞ்சு இப்போ செவ்வாய் புத்தி, ராகு திசையில் செவ்வாய் புத்தி தொடங்கிருச்சு. ராகு திசையில் செவ்வாய் புத்தி, ராகு எங்கே இருக்கார்? 2 9 கூடிய தன பாக்கியாதிபதியை கூடி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ராகு திசை நல்ல திசை தான் உங்களுக்கு. ராகு திசையே முடிய போகுது. 26வது வயசு ஓடிட்டு இருக்கு அப்படிங்கும்போது பார்க்க போனால் ராகு திசையே முடிய போகுது. ராகு திசையில் ராகு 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 சூரியன் சந்திரன் கார்த்திகை ரோகிணி கார்த்திகை ரோகிணி கார்த்திகை ரோகிணி மிருகசீடம். ஓகே, சூரியன் தான் செவ்வாய் ராகு வேலை. இந்த செவ்வாயினுடைய புத்திலையும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறது வந்து இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு தெளிவாக காட்டுது. உங்கள் ஜாதக ரீதியாக ஓகே, இந்த அமைப்புகள் இருக்குது. 1, 5, 9ஆம் இடங்கள் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குது பாவக்கரங்களுடைய சூழ்ச்சியால். ஸோ இதற்கு நிகராக உங்கள் கணவருடைய ஜாதகம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு லேசாக இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டு டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துருக்கீங்க, டைம் கொடுக்கல, சரிங்களா? அதாவது சில பேர் வந்து எனக்கு கமெண்ட்டு கொடுக்குறீங்க, ஆனால் நேரம் கொடுக்க மாட்டேங்கிங்க. அப்படியே நேரம் கொடுத்தாலும் பிஎம்மா ஏஎம்மான்னு கொடுக்க மாட்டேங்கிங்க. உங்களுடைய வீடியோவை தெளிவாக அதாவது உங்களுடைய கமெண்ட்டை தெளிவாக பார்த்து உங்களுடைய ஜாதக ரீதியாக பலன் எப்படிங்க பார்த்து நான் எப்படியும் உடனே நான் உங்களுக்கு பலன் சொல்லலாட்டி கூட ஒரு 2 வீடியோ 3 வீடியோவில் உங்களுக்கு எப்படியும் ஏதாவது ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் பலன் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து அரைகுறையாக நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் கொடுக்கும் பொழுது உங்களுடைய ஜாதக பலனை என்னால் சரிவர கணிச்சு உங்களுக்கு தேவையான பலனை என்னால் சொல்ல முடியாமல் தவிக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் கொடுங்க, சரிங்களா? சரி, சாந்தா ஈஸ்வரி, உங்களுடைய ஒரு ஜாதகம் மட்டும் இப்போதைக்கு நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? தெளிவாக, அதாவது பிறந்த நேரம் தேதி இதை அனுப்பியிருக்கிறதுனால உங்களுடைய ஜாதக ரீதியாக இப்போதைக்கு கோச்சார பலன்கள் கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்போது உங்களுடைய ஜாதக ரீதியாக தசாபுத்தி அமைப்புகள் எடுத்து பார்க்க போனால் தசை நல்லா இருக்குது. ஆனால் புத்திநாதன் வந்து என்னதான் இருந்தாலும் கன்னி லக்கணத்துக்கு 3 8ஆம் 8 அட்டமாதிபதி லக்கணத்தை அதாவது லக்கணத்தில் வந்து இருக்கக்கூடாது. அவர் இயற்கையில் வந்து ஒரு பாவக்கிரகம். அது மட்டும் இல்லாமல் இயற்கையில் பாவக்கிரகம் அப்படின்றத விட லக்கண பாவர் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறாரு, செவ்வாயினுடைய ராகு திசையில் செவ்வாய் புத்தியே ஓடிட்டு இருக்கு, சரிங்களா? அந்த செவ்வாய் யாருமே பார்க்கல, ராகுவோட சுக்கிரன் கூடியிருக்கிறாரு, ஓகே. அப்போது இந்த ஜாதக ரீதியாக ராகு தசை செவ்வாய் புத்தி, அதன் பிறகு வரக்கூடிய தசை குரு தசை. குருவும் 8ல் தான் இருக்கிறாரு, செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறாரு, சனியோட நீசச்சனியோட கூடியிருக்கிறாரு. குருவோட பார்வை 1 5 9 எடுத்து பார்க்க போனால் 4 8 12க்கு பதியுது.
கேது கேது கேதுவோட காலில் போய் அவர் இருக்கிறாரு. சுக்கிரன் ஓகே. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. ஆனால் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்கள் கணவருடைய ஜாதகம் கட்டாயம் வேணும். அதுக்கு முடிஞ்சால் அடுத்த கமெண்டில் டைம் அனுப்பி விடுங்க, டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுங்க. அடுத்து உங்கள் ஜாதகத்தில் இதுக்கடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் நல்லா இருக்குது. என்னுடைய கணிப்புப்படி உங்களுக்கு, அதாவது மறுபடியும் தெளிவாக சொல்லிடுறேன், ராகு தசை முடிஞ்சு குரு தசை வருது. குரு 8ல் தான் இருக்கிறாரு. ஆண் குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும், சரிங்களா? ஆனால் உடனே ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. உங்கள் கணவருடைய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நான் உங்கள் கணவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பலன் தலைகீழாகவும் மாறலாம், அல்லது இதே போலவும் இருக்கலாம், அல்லது இதிலிருந்து முன்னேற்றமான பதில்களையும் நான் தரலாம். நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஜாதகம்னாலே அப்படித்தான். உங்கள் ஒருவரால் மட்டுமே வந்து குழந்த சனிக்கும் குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்றது வந்து கிடையாதுல்ல. கணவருடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அவருக்கு இப்போ அவருக்கு உண்டான நேரங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை வந்து உங்கள் இருவருமே சாரும் அப்படிங்கும்பொழுது அந்த பிறக்கக்கூடிய குழந்தையால் வந்து அப்பாவுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, நல்ல அப்பாவுக்கு ஒரு எதுவும் ஒரு பெரிய விதமான கஷ்டங்கள் வராமல் இருக்கக்கூடிய நேரம் இருக்குதா, அப்பாவுக்கு தற்கால கிரகநிலைகள் என்ன, அப்பாவுக்கு நடக்கக்கூடிய திசை என்ன, பிறக்கக்கூடிய குழந்தையால் அப்பாவுக்கு எதுவும் பொருளாதார செலவுகள் இருக்குதா, ஆஸ்பத்திரி செலவுகள் அதிகமாக வருதா, இல்லை பிறக்கக்கூடிய குழந்தைகளால் வந்து தாய் தகப்பனார் ரெண்டு பேருமே வந்து அபரிமிதமான சந்தோஷங்களை பெறக்கூடிய நேரம் இருக்குதா, இது அத்தனையுமே வந்து உங்கள் கணவருடைய ஜாதகத்தையும் உங்கள் ஜாதகத்தையும் சேர்ந்து பார்க்கும் பொழுது பலன் டோட்டலாக மாறும். நான் இப்போதைக்கு உங்களுடைய ஒரு ஜாதகத்தை வச்சு மட்டும் பலன் சொல்கிறேன். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் கரெக்டாக இன்னொரு 6 மாதத்துக்கு பிறகு இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஆனால் உங்கள் கணவருடைய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது பலன் மாறலாம், அதையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் இல்லை அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் உங்கள் கணவருடைய பிறந்த நேரத்தை பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான பலனை சொல்கிறேன். சரி, ஓகே, வாங்க நம்ம ஐந்தாம் பாவத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஐந்தாம் பாவம் மிக முக்கியமான பாவம். இப்போ தான் சொன்னேன், புத்திரஸ்தானத்துக்கு வந்து ஐந்தாம் பாவத்தை கணிக்கணும் அப்படிங்கிற சொன்னேன். அது ஒரு ஜாதகருக்கு வந்து புத்திர பாக்கியத்தை பற்றி நம்ம கணிச்சு பலன் எடுக்கிறதுக்கு வந்து ஐந்தாம் பாவத்தை மட்டும் நம்ம எடுக்கக்கூடாது. 1, 5, 9 இந்த மூணுமே சீர்தூக்கி பார்த்து தான் நம்ம புத்திர பாக்கிய பலன்களை நம்ம எடுக்க முடியும், சரிங்களா? சரி, அது ஒரு வீடியோலாம் தனியாக எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த 1, 5, 9 எப்படி கனெக்ட் பண்ணுறது, என்ன தசை நடக்கு அப்படின்றத சொல்கிறேன். ஆல்ரெடி நான் இது இப்போ ஒரு நேயர் கேட்டாங்க, அவங்களுக்கு நான் பலன் கொடுத்துருக்கேன். அதுலேயே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி எப்படி பலன் எடுக்கிறேன் அப்படின்னு. சரி, ஐந்தாம் பாவம் 2, 5, 8, 11 சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் மிக முக்கியமான பாவம் இந்த ஐந்தாம் பாவம். அதாவது வருமானம் வரலாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
8ஆம் பாவத்தின் மூலமாக மறைமுக வருமானமும் வரலாம். நல்ல விதமான வருமானம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டு பாவம் நல்லா இருந்து நல்ல விதமான வருமானமும் வரலாம். 11ஆம் பாவம் அல்லது கோடி கோடியாக சொத்து இருக்குது, உட்காந்தே சாப்பிட்லாம், அப்படிப்பட்ட அமைப்பு 11ஆம் பாவம் நல்லா இருந்து அதுவும் ஓகே அப்படி இருக்கலாம் வைங்க. ஆனால் இந்த 2, 5, 8, 11ஆம் பாவத்தில் 5ஆம் பாவம் அடிபட்டு போயிடுச்சுன்னு வைங்க, என்னதான் இருந்தாலும் அதை உங்களால் அனுபவிக்க முடியாத நிலைமை ஆயிரும். நான் அதை தான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை ஒரு நல்ல செயல்கள், நல்ல விஷயத்தையோ கெட்ட விஷயத்தையோ அனுபவிக்கிறதுக்கு 5ஆம் பாவம் உங்களுக்கு துணை நின்றால் மட்டுமே தான் அந்த செயல்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். இன்பமோ துன்பமோ ஒரு மனிதன் அனுபவிக்கணும் அப்படின்னா 5ஆம் பாவம் அவங்களுக்கு வேலை செய்யணும், நல்லா இருக்கணும். துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கும் 5ஆம் பாவம் தேவையா அப்படின்னு நீங்கள் சிலர் வந்து கேட்கலாம். அது எப்படி சொல்கிறது அப்படி பார்த்தீங்கன்னா, அவர் பழமொழி சொல்லுவாங்கல்ல, புயலுக்கு முன் அமைதிம்பாங்க. அதுக்கப்புறம் என்னது ஒரு அதாவது மழை வருவதற்கு முன் குளிர்ந்த காற்று வீசும், தென்றல் காற்று வீசும், அப்படி வந்து மின்னல் வெட்டி மேகம் இடி இடித்து அப்படி வருது இல்லையா, அதுக்கப்புறம் மழை பெய்யுதா, அதை மாதிரி முதல்ல முதல்ல வந்து சில பல துன்பங்கள் வந்து பிற்பாடு மிகப்பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் ஒரு மனிதன் வந்து இந்த மாதிரி சூழல்லாம் அனுபவிக்கிறான் அப்படின்னா அவங்களுக்கு 5ஆம் பாவம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி அப்படி 5ஆம் பாவம் பலவீனமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. 5ஆம் பாவத்தின் மூலமாக தான் நிறைய அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் அவங்கள தேடி வரும். இன்னும் சொல்லப்போனால் சரியான வயசு, அதாவது ஒரு படத்தை சொல்லுவான், வாய்ப்பு கிடைச்சதுனால தானே சார் சச்சின் டெண்டுல்கரே அப்படிம்பாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த வாய்ப்பு ஒரு மனிதனுக்கு கிடைக்கணும் அப்படின்னா 5ஆம் பாவம் அந்த அதிபதி நல்லா இருக்கணுங்க. நம்ம இப்போ 2, 5, 8, 11 சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தை நம்ம எப்படி அதை லிங்க் பண்ணி எப்படி கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். அதாவது பெரும் பணம் சம்பாதிப்பது எப்படி, அந்த பெரும் பணம் எப்பொழுதுமே பெரும் பணம் நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கிறதுக்கு உண்டான நேரம் எப்படி இருக்குது, அது எப்பொழுதுமே பெரும் பணம் நம்மக்கிட்ட புரளணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாற்போல் தசை வரணும், இந்த 2, 5, 8, 11 தொடர்பு இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த விதியின் அடிப்படையில் தான் அந்த 5ஆம் பாவத்தை உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். 5ஆம் பாவத்துக்கு சொல்லியிருப்பாங்க அந்த புத்திரஸ்தானம் அது இதுன்னு. புத்திரஸ்தானம் பொதுவானது தானேங்க. என்ன நான் சொல்கிறது, குழந்தை கல்யாணம் முடிஞ்சுச்சுன்னா குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்ப்பாங்க. மற்றபடி ஒரு ஆணிற்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பணம் மைண்டடாக தான், அதாவது மணி மைண்டடாக தான் இருப்பாங்க எல்லாருமே. இப்போ ஒரு குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படின்னாலுமே வந்து பணம் வேணும். எந்த ஒரு அத்தியாவசிய தேவைனாலும் சரி, பணம் இன்றியமையாத ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா. அதுலேயும் பெரும் பணம் சம்பாதிப்பது எப்படி, கோடீஸ்வரன் ஆவது எப்படி, இன்னும் சில பேருக்கு வந்து இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும். எப்படி, இல்லை எனக்கு லாட்டரியில் பணம் அடிக்குமா, ரேஸில் பணம் அடிக்குமா? அதான் அந்த லாட்டரி ரேஸு வந்து பொதுவாக நம்ம பேச்சு வழக்கிலே சொல்லிட்டு வந்துருக்கோம். அதிர்ஷ்டத்தில் எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, எனக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் அடிக்குமா, லாட்ரி ஈட்டு அதுக்கு எடுக்கலாமா, ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா, ஏதாவது ஒரு யோகம் இருக்கா, பார்த்து சொல்லுங்க ஐயா அப்படிம்பாங்க ஜாதகத்தை பார்த்துட்டு. அதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அஞ்சாம் பாவத்தை பார்த்துடலாம். அஞ்சாம் பாவம் தான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதிர்ஷ்டம், இன்னும் சொல்லப்போனால் லக்கு. அது அந்த எதிர்பாராத விதமாக ஒரு யோகம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்ல பார்த்தீங்களா. இந்த வாய்ப்பு, அதிர்ஷ்டம், லக்கு எல்லாமே வந்து ஐந்தாம் பாவத்தில் தான் கிடக்கு. சரி, ஒரு ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய, அவர் அனுபவிக்கக்கூடிய சுகங்கள் அனைத்துமே வந்து இந்த ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்ல விதமான சுகங்களை அவர் அனுபவிப்பார். சரிங்களா? சரி, ஐந்தாம் பாவத்தின் மூலமாக வேறு என்ன பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும் பார்த்தீங்க அப்படின்னா, மேற்கல்வி, ஆரம்ப கல்வின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா ரெண்டாம் பாவத்துக்கு. ஐந்தாம் பாவம் மேற்படிப்பு. ஆரம்ப கல்வினா நடுநிலைப்பள்ளி, மேற்படிப்புனா கிட்டத்தட்ட ஒரு யூஜி டிகிரியா பிஜி டிகிரியா சொல்லுவீங்க. அந்த 3 வருஷம் முடிப்பாங்களா 12ஆம் கிளாஸ் முடிச்சு அந்த யூஜி டிகிரி முடிக்கக்கூடிய அளவுக்கு ஐந்தாம் பாவம் உதவும். சரிங்களா? ஐந்தாம் பாவம் லக்கண திரிகோண பாவத்தில் இரண்டாவது திரிகோண இடத்தை பெறுவது ஐந்தாம் பாவம். அதாவது திரிகோணத்தில் வந்து முதல்ல இருக்கக்கூடிய அந்த பாவம் வந்து 1 5 9ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதில் ஆரம்ப கால பலன்களையும், ஐந்தாம் பாவம் மத்தியம கால பலன்களையும், ஒன்பதாம் பாவம் முழுமையான பலன்களையும் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதாவது வந்து 1 அது ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம், 5 பாதி அளவு, 9னா முழுமையடைந்து விட்டதுன்னு அர்த்தம். எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஓகே அது நடந்துருச்சு முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு நிறைவான பலன்களை தரும். முழு நிறைவான பலன் வந்து ஒன்பதாம் பாவம். சரி, அது நம்ம இதோட இணைக்க வேணாம். சரிங்களா? அப்போ பணபரஸ்தானத்தில் 2 5 8 11ஆம் வீடுகளில் வந்து அந்த வீட்டு அதிபதிகளில் வந்து ஐந்தாம் பாவம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிர்ஷ்டத்தின் மூலமாக. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொந்த தொழில் பண்ணுவாங்க. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீடு நல்லா இருந்தால் சொந்த தொழில் தாராளமாக பண்ணலாமுங்க. ஆமாம், மேக்சிமம் வந்து அதிகப்படியாக அந்த ரொம்ப ரிஸ்க் எடுத்து உழைக்க மாட்டாங்க ஐந்தாம் வீட்டு அதிபதி. ஆனால் அதான் அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், வாய்ப்பு, லக்கு அப்படின்னு சொல்லலாம். மேற்படிப்புன்னு சொல்லியிருந்தேன். ஐந்தாம் பாவத்துக்கு இன்னும் அடுத்த ஒரு பாயிண்ட், முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்லிக்கிறேன். ஐந்தாம் பாவத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற நான் சொன்னால் தானே உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியும். ஜாதகத்தை கணிக்கும் பொழுது இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்குறதுக்கு அந்த பாவம் மிகவும் உதவியாக இருக்கும். ஒரு மனிதனுடைய குலம், பூர்வீகம், என்ன வம்சம், என்ன குலம், எந்த வம்சாவளியிலிருந்து வந்தவன், அவனுடைய வம்சாவளியினுடைய சிறப்பு என்ன, அவனுடைய பாரம்பரிய பேர் என்ன, அவனோட பாரம்பரிய சிறப்புகள் என்ன, அதான் பூர்வீகம். ஐந்தாம் பாவம் அவருடைய பூர்வீக தெய்வம், அதாவது குல தெய்வம். இது அனைத்தையுமே கணிக்கக்கூடிய பாவம் ஐந்தாம் பாவம்.
அதுக்கடுத்து ஐந்தாம் பாவம் வந்து நுண் அறிவு, அதாவது வந்து கல்வி அறிவு அப்படிங்கிறது வந்து பொதுவான ஒன்று. நுண்ணறிவு, இந்த விஷயத்தை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து முன்கூட்டியே கெஸ் பண்ணி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அந்த நுணுக்கமான அறிவு, நுண்ணறிவு, பேரறிவு, ஒரு ஆசிரியர் போல் அடுத்தவர்களுக்கு வந்து அறிவுரையை சொல்கிறதுல கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. இது அத்தனைக்கும் வந்து ஐந்தாம் பாவம் தனித்துவமாக இருக்கும், நல்லா இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இது அத்தனைக்கும் ஐந்தாம் பாவம் தான். சரி, இப்படி பாசிட்டிவாக சொல்லிக்க, நெகட்டிவான பாயிண்ட் என்ன? அவப்பெயர், அவமானம், அசிங்கம், கேவலம், இதுவும் ஐந்தாம் பாவத்தெல்லாம் கிடக்கு. எல்லோரும் யோசிப்பீங்க, என்னடா எட்டாம் பாவத்தில் தானே இதெல்லாம் உண்டு, இவர் என்ன அப்படியே நல்லதாக சொன்னார், ஆனால் கொஞ்சம் இதையும் சொல்கிறாரா, குழப்புது அப்படின்னு நினைப்பீங்க. உண்மைதான். ஐந்தாம் பாவத்தில் அவப்பெயர் கிடக்கு, கேவலம் கிடக்கு, அசிங்கம் கிடக்கு. அது எப்படி அப்படிங்கிறத ஷார்ட்டாக ரெண்டு பேரில் முடிக்கிறேன் பாருங்கள். எட்டாம் வீட்டில் பெறக்கூடிய அசிங்கம், எட்டாம் வீட்டில் நடக்கக்கூடிய துன்பம் வந்து வெளியில் தெரியாத வண்ணமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அசிங்கங்கள், கேவலங்கள் வெளியில் தெரியும்படி நடக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்சு ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி அந்த சம்பவங்கள் நடந்து அந்த சாதகர் மிக மிக இழிவான பெயர்களை சந்திப்பார். எப்படி அது எட்டாம் பாவத்துக்கு எப்படி, ஐந்தாம் பாவத்துக்கு எப்படி அப்படின்னு நீங்கள் வந்து யோசிப்பீங்க. நான் சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன். எட்டாம் பாவத்தையும் ஐந்தாம் பாவத்தையும் வந்து பணபரஸ்தானமாக தான் நம்ம வச்சு இந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிறோம். மற்ற பலன்களுக்கு நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், சரிங்களா? எட்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த சாதகர் அசிங்கப்படணும்னு இருந்துச்சு அப்படின்னா குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் அந்த அசிங்கம் கேவலத்தை படுவார். அதே ஒரு கிரகம் பகையோ நீசமோ பெற்று ஐந்தாம் பாவத்தில் பாதிக்கப்பட்டு, ஐந்தாம் பாவம் பாதிக்கப்பட்டு, ஐந்தாம் பாவத்தில் அந்த கிரகம் இருந்து தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கு அப்படின்னா ஊரறிய எல்லோரும் ஊரறிய நாடறிய அசிங்கப்படுவார். சரிங்களா? இவ்வளோதான் வித்தியாசம். இது ஒரு சில ஜாதகங்களை நான் எடுத்துக்காட்டாக வச்சு கூட உங்களுக்கு நான் போடுறேன். அப்போது ஐந்தாம் பாவத்தில் வந்து இப்படிப்பட்ட அமைப்புகளும் இருக்குது. சரி, இந்த பணபரஸ்தானத்தையே வச்சு நான் ஐந்தாம் பாவத்துக்கு வேறு சில விதிகள் சொல்லட்டுமா? இந்த அசிங்கம் கேவலம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை சொல்கிறேன். எட்டாம் பாவத்தை ஃபேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்பொழுது அசிங்கப்படுவார் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதாவது வந்து சீட்டிங் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நான் லக்கி பாஸ்கர் படத்தை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த 2 5 8 11 அதை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ லக்கி பாஸ்கர் படத்தில் வந்து அவர் ஏதாவது வந்து கொஞ்சம் அந்த பேங்க்கில் தானே அவர் வேலை பார்க்குறாரு நடிகர், அந்த பேங்க்கில் வந்து கொஞ்சம் கையாடல் அப்படி இப்படின்னு பண்ணி ஏதாவது பண்ணுறாரு, அந்த மாதிரி ஏதாவது படத்தை கொண்டு போயிருக்காங்கல்ல. அப்போ அது பண்ணுறது வந்து எட்டாம் பாவம் சம்மந்தப்பட்டிருந்தால் அவர் அசிங்கப்பட போகிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேங்குள்ளே மட்டுமே தெரிஞ்சு அசிங்கப்பட்டிருப்பார், அவமானப்பட்டிருப்பார். அந்த பேங்க்கு உள்ளே மட்டும் இப்படி ரூபாய் எடுத்துட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், ரொம்ப வான் பண்ணாங்க, சரி போனால் போகுதுன்னு இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு. ஆனால் அந்த பேங்குள்ளே எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி அசிங்கப்பட்டிருப்பார். சரி, இதே ஐந்தாம் பாவத்தில் வந்து இருந்து மோசமான நேரம் நடக்குன்னு வைங்களேன், ஐந்தாம் பாவம் கெட்டு ஐந்தாம் வீட்டில் அந்த கிரகமே இருந்து மோசமான கிரகம் இருந்து திசை நடக்குன்னு வைங்க, அவர் இந்த வெளியில் பண்ணது ஃபுல்லாக வெளியிலேயே தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரிஞ்சு, அதாவது பேங்கோட டிபார்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் போன அந்த மேனேஜர் வரைக்கும் போன அந்த விஷயம் வெளியில் வராமல் பாதுகாத்து தடுக்கப்பட்டிருக்கும் எட்டாம் வீடு. ஐந்தாம் வீடு வந்து நியூஸு, ப்ரெஸ்ஸு, அந்த செய்தி, டிவி எல்லாத்துலேயும் போட்டு ஸ்டேஷனு, ஜெயிலு அது வரைக்கும் கொண்டு போய் திரும்பி ஆளை கொண்டு வந்து வைக்கும். ஆனால் ஸ்டேஷன்லேயே கொண்டு போய் வைக்காது. அதையும் தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அதுக்கு இந்த ஒரு சேரன் ஒரு படம் நடிச்சிருந்தாரா, டிரைவராக இருப்பார், சென்னையில் ஒரு நாள் முதல் பாகம்னு நினைக்கிறேன். அதில் வந்து சேரனை வந்து முதல்ல காட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஜெயில் வரைக்கும் போய் அசிங்கப்பட்டிருப்பார். அந்த அவமானத்தை வந்து அந்த வண்டியில் டிரைவராக ஓட்டி அதை சரி செய்வார். அந்த அளவுக்கு ஊரே சொல்லும்படி அசிங்கப்படுது, அவமானப்படுது ஐந்தாம் பாவத்தை ஃபேஸ் பண்ணி வரும். ஆனால் அது வந்து ஐந்தாம் பாவம் நல்ல விதமாக அமைஞ்சிட்டு அப்படின்னா பேர், புகழ், செல்வாக்கு, அதிர்ஷ்டம், யோகம் அப்படி போயிடும். அதுதான் சொல்ல வந்தேன். லக்கி பாஸ்கர் படம் அப்படிங்கிறத வந்து அதை ஃபேஸ் பண்ணி தான் அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது வந்து யாருக்குமே தெரியாது. சாரி, அது வந்து சாதுரியமான சீட்டிங்கு. 8 5 ரெண்டுமே மிங்கிள் ஆகும். அதை தான் நான் கும்பலக்கணம் சிம்மலக்கணம் அப்படிங்கிறத நான் வந்து அந்த பணபரஸ்தானத்திலே பேசியிருப்பேன். கும்பலக்கணம் சிம்மலக்கண ஜாதகக்காரங்களுக்கு வந்து அஞ்சாம் பாவம் எட்டாம் பாவம் ரெண்டுமே ஒரே கிரகமாக வரும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு வாய்ப்பாக வரும். அந்த வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். அந்த நேர காலகட்டங்கள் அப்படின்னு எடுத்து பார்க்க போனால் யாருக்குமே தெரியாது. அதான் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம், அவனுக்கு ஒரு யோகம்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் மற்ற லக்கணங்களுக்கு அப்படியே வேறு வேறு பாதையில் கொண்டு போகிற மாதிரியே இருக்கும். ஆனால் நல்ல தசை நடக்கும்போது அப்படியே ஐந்தாம் பாவம் நல்லா இருக்குது, எட்டாம் பாவம் நல்லா இருக்குது, ரெண்டாம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கார், 11ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கார் அப்படின்னா அப்படியே மேலே தூக்கிட்டு போயிடும் ஜாதகரை ஜம்முன்னு லட்சாதிபதி கோடீஸ்வரர் அப்படின்ற அளவுக்கு அவர் புரளலாம். சரி, ஐந்தாம் பாவத்துக்கு வேறு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உள்ளுணர்வுங்க. உள்ளுணர்வு, ஒரு சம்பவம் பண்ண போகிறோம் அல்லது ஒரு விஷயத்தில் நம்ம இறங்க போகிறோம், நமக்கு உள்ளுணர்வு வேலை செய்யும். இப்போ ஒரு சிலர் வந்து எல்லா மனிதர்களுக்குமே உள்ளுணர்வு வேலை செய்யும். ஆனால் அது அவ்வப்போது வந்து அவங்க உணர்ந்தாங்க பார்த்தீங்களா, உணர்ந்தவங்க வந்து திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கக்கூடியவங்களுக்கு, ஐந்தாம் பாவம் வலிமையாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த உள்ளுணர்வு அதிகமாக வேலை செஞ்சுட்டே இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் ஜோதிடத்துக்கு ஐந்தாம் பாவம் நான் சொல்லுவேங்க.
ஒரு ஜோதிடருக்கு 5ஆம் பாவம் நல்லா இருக்கிறது வந்து ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு. எதுக்காக ஜாதகம் பார்க்க வந்து உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து டக்குன்னு சொல்லிடுவார். உள்ளுணர்வு அவருக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதனால் ஜோதிடருக்கும் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இந்த 2, 5, 8, 11ஆம் பாவங்கள் ஜோதிடருக்கும் பயன்படும். ஆமாம், குருட்டு அதிர்ஷ்டம் தானே. போய் உட்காந்து ஏன் அது அவர் போய் உட்காரதாம செஞ்சேன், ஜாத திரும்பவும் இதான் இதுக்காண்டி தான் வந்து உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டாரே அப்படிலாம் நான் சொல்லியிருக்காங்க. என்கிட்ட வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு சில ஜோசியர்லாம் புகழ்ந்து சொல்லியிருக்காங்க என்கிட்ட, இல்லைன்னு சொல்லலை. காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுணர்வு, நுண்ணறிவு, உள்ளுணர்வு, இன்னும் சொல்லப்போனால் மந்திர சாஸ்திரம், இதுக்கு எல்லாமே வந்து 5ஆம் பாவம் சொல்லுவாங்க. 5ஆம் பாவம் ஒழுக்கம் முக்கியமாக. 5ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒழுக்கஸ்தானம். அதுக்கப்புறம் பிரபலம் அடைகிறது, பேர் புகழ் செல்வாக்கு இதெல்லாம் இருந்தாலும் வந்து பிரபலம் அடைகிறது. புகழ் வேற பிரபலம் வேறன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. பிரபலம் எல்லாருக்கும் தெரியணுமா இருக்குது. அதான் சொன்னேன், அசிங்கப்பட்டாலும் ஊரறிய அசிங்கப்படுவான், வாழ்த்துனாலும் அவங்க ஊரே வாழ்த்தும். அதான் அந்த பாவத்தில் இப்படி ஒரு தன்மை இருக்குது. 5ஆம் பாவம் லேஸ்பட்ட பாவம் கிடையாது. அவனுடைய பூர்வீகத்தை குறிப்பிடும், பூர்வீகத்தை சொத்தையும் பற்றி பார்க்கலாம். சொத்துன்னு வரும்போது இன்னொரு பாவத்தை ஜாயிண்ட் எடுத்து பார்க்கணும், சரிங்களா. அதுக்கு அடுத்தபடியாக அவனுடைய சந்ததிகள். இப்போ தான் அந்த குழந்தை பாக்கியத்துக்கு வரேன். சந்ததி, ஒரு மனிதனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஆண் குழந்தை பெண் குழந்தை, அந்த குழந்தைகளால் பெறக்கூடிய இன்ப துன்பங்கள். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வாழ்ந்திருப்பாங்க, குழந்தை பிறந்ததுலேருந்தே நாளுக்கு நாள் துன்பத்தை அனுபவிப்பாங்க. சில பேருக்கு வந்து குழந்தைகள் வந்து குறைபாடு உள்ள குழந்தைகளாக பிறந்திருக்கும். சில பேருக்கு வந்து நல்ல விதமான குழந்தைகள் பிறந்திருந்து அதன் மூலமாக அவங்க வந்து நல்லா சந்தோஷம் அடைவாங்க. எப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்கும், வம்சாவளி அப்படியே வரும். அந்த ஜீன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஜீன் வழி அப்படியே சந்ததி சந்ததியாக தொடருது அப்படிங்கிறாங்களே. இப்போலாம் டாக்டர்கிட்டலாம் போனால் சுகரு உங்கள் வீட்டில் யாருக்காவது இருந்துச்சா அப்போ உங்களுக்கு கட்டாயம் சுகர் வரும், யாருக்காவது சுகர் வந்துருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது சுகர் இருந்தால் வரும் அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு சில ஜீன் அமைப்புகள் இதெல்லாமே வந்து அப்படியே சந்ததி சந்ததியாக தொடர்றது பார்த்திங்க அப்படின்னா அந்த 5ஆம் பாவத்தில் அப்படியே காட்டும். ஆமாம், குழந்தைகளுடைய அமைப்புகளை வந்து இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்குது, ஃப்யூச்சரில் அந்த குழந்தைகள் வந்து அந்த ஜாதகருக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா, உதவிகரமாக இருக்குமா அப்படிங்கிறதா வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த 5ஆம் பாவத்தை பார்க்கலாம், சரிங்களா. 5ஆம் பாவம் மிக மிக முக்கியமான பாவம். ஒரு மனிதனுக்கு சரியான வயதில் சரியான பருவத்தில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களை குறிக்கக்கூடிய ஒரு பாவம் 5ஆம் பாவம். குலதெய்வம் எல்லாத்தையும் சொல்லிட்டோம்ல, சரிங்களா. நுண்ணறிவு, அறிவு, பேரறிவு, நுண்ணறிவு, உள்ளுணர்வு, மந்திரசக்தி, வித்தை எல்லாம் 5ஆம் பாவம் தான். அதிர்ஷ்டம், வாய்ப்பு, லக்கு, அதிர்ஷ்டம், வாய்ப்பு, லக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் அனைத்துமே வந்து 5ஆம் பாவத்தை தான் கிடக்கு. அப்போ 5ஆம் பாவம் ஒரு ஜாதகருக்கு ஒழுக்கம், முக்கியமாக ஒழுக்கம், அதாவது செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து ஆண்களுக்கு 3ஆம் இடமும் 5ஆம் இடமும் ரெண்டையும் பார்க்கணும். பெண்களுக்கு 4ஆம் இடமும் 5ஆம் இடமும் அப்படி பார்க்கணும், சரியா. இது வேறு டாபிக், நம்ம அப்படியே போயிடுவோம். ஜோதிடம்னு எடுத்துட்டாலே அப்படி தான், ஒரு டாப்பிக்கை பேசும்போது அடுத்தடுத்த டாபிக் உள்ளே வரும், அது அப்படி தான். சரி, அதனால் வந்து இப்படிலாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவம் வந்து அவருக்கு நல்லா வேலை செய்யும். ரெண்டாம் பாவத்தை பற்றி பேசுகிறேன், இது அஞ்சாம் பாவத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.